அந்த சின்னஞ்சிறிய குருவிக்கு அன்னைக்கு ஒரு அழகிய கனவு வந்துச்சு. கனவுல ஒரு அழகான உலகம் தெரிஞ்சது. இதுவரைக்கும் குருவி அப்படி ஒரு அற்புதமான உலகத்தை பார்த்ததில்ல. வண்ண வண்ண விளக்குகள், தெளிந்த நீரோடைகள், செழிப்பான பூத்து குலுங்கும் மரங்கள், எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சின்னு அந்த அற்புத உலகம் மயக்கிற்று. எப்படியாவது அந்த உலகத்துக்கு போயே ஆகணும், அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சே தீரணும்னு அந்த குருவி ஆசைப்பட்டுச்சுது. ஆனா போகும் வழி தெரியல. பறந்து போகும்போது ஒரு பிரபல ஜோதிடரை பார்த்து வழி கேட்டுச்சுது. எனக்கு முழு விபரம் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அதுக்கு விலையா உன் சிறகுகள்ல ஒன்ன தரணும்னு ஜோதிடர் சொன்னாரு. ஒரே ஒரு சிறகுதானேன்னு குருவியும் சரின்னு சொல்லிட்டு சிறக பிச்சு கொடுத்துட்டு அவர் சொன்ன வழியில பறந்து போச்சுது. குறிப்பிட்ட இடத்துக்கு மேல அது வழி தெரியாம திகைக்க அங்க வந்த பாம்பு கிட்ட வழி கேட்டுச்சு. பாம்பும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், பதிலுக்கு நீ உன் அழகான சிறகில் ஒன்னத்தான்னு கேட்டுச்சுது. இன்னொரு சிறகுதானே தந்தா போச்சுன்னு குருவியும் சம்மதிச்சது. இப்படியே அந்த குருவி அற்புத உலகின் சந்தோஷங்களை அனுபவிக்க போகும் ஆசையில வழி சொன்னவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சிறகா கொடுத்துட்டே போச்சு. முடிவா அதோ கனவில் கண்ட அந்த அழகான உலகம் குருவி கண்முன்னால தெரிஞ்சது. வந்து விட்டோம், வந்தே விட்டோம், இன்னும் சில அடி பறந்தால் அந்த அற்புத உலகம். குருவிக்கு ஆனந்தம் தாங்கல. ஆனால் இதென்ன, குருவியால பறக்க முடியல. உடலெல்லாம் கனத்தது. பறப்பதற்கான சிறகுகளை ஏதோ ஒரு தேடல்ல வழி நெடுகிலும் பித்து கொடுத்து எதை இழந்துகிட்டு இருக்கோம்னு அறியாமலே ஒவ்வொன்னா சிறுக சிறுக இழந்து இப்போ பறக்க முடியாம முடமாகி போய்விட்டோங்கிற உண்மை குருவிக்கு புரிஞ்சது. சோகமும் ஏக்கமும் தாங்க முடியாத எட்டாத உயரத்துல தெரியும் அந்த உலகின் வாசல பார்த்தபடியே பரிதபித்துக் கொண்டிருந்துச்சு அந்த குருவி. பல வழிகள்ல போய் வாழ்க்கைய தொலைச்சு ஆன்மாவையும் தொலைக்கும் அபாயத்துல இருக்கீங்களா? இப்பவே ஒரு முடிவு எடுங்க.